நாய் வாழ நிமித்த முடியாதுங்கிற பழமொழிய மாதிரி அந்த நம்பியார் பணக்காரனா இருந்தா ஏழைங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அட நம்ம நம்பியாரும் கொடுக்க மாட்டாரு, அப்படியே கொடுக்க மனசு வரவங்களையும் கெடுக்கிறாரே ஏன்? இந்த நாய்க்கு கையில தேங்காய் கிடைச்ச கதையால இந்த கதை இருக்கு. இந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாரும் நம்பியார போல அரை வேக்காட தான் இருப்பாங்கன்னு மினிஸ்டர் வேணா நினைச்சிருக்கலாம். ஆனா இல்ல, இந்த ஊர்ல வாழ்ற ஒவ்வொரு மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு கை கொடுத்து உதவுவோம் இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. சரஸ்வதி அக்கா வீட்டோட நிலைமை எனக்கு தெரியும். அம்புலி நல்லா படிக்கிற பொண்ணுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட பொண்ணுக்கு நம்மளால முடிஞ்சதை கண்டிப்பா பண்ணணுங்கிறேன். ஏன்னா படிப்புல அதை குறைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எம்எல்ஏ சொன்னாரு அம்புலி மனசுல நிறைய ஆசைகள் இருக்குன்னு. அம்புலியோட ஆசை எதுவா இருந்தாலும், அம்புலி என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கு எத்தனை லட்சம் ரூபாய் வேணாலும் செலவழிக்க நான் தயாரா இருக்கேன்னு இந்த ஊர் உங்களோட பிரசிடென்ட் அப்புசாமி என்னன்னா எல்லாரும் முன்னாடி வாக்கு கொடுக்குறேன். என்ன?